கோடைக்காலம் வந்தாலே இரண்டு சிரமங்களை பொதுவாக நாம் அதிகமாக சந்திப்போம். ஒன்று, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு காலங்களில் உடல் சூடு, அதே போல மூல நோய். இந்த ரெண்டு சிரமத்தையும் இந்த கோடைக்காலம் முழுவதும் 3 மாதம் 6 மாதம் கூட கோடைக்காலத்தால் அவதிப்படுபவர்கள் நம்மில் நிறைய பேர். அப்போ கோடைக்காலத்தில் ஏற்படுகின்ற இந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் உடலில் தேவையற்று உருவாகின்ற அந்த பித்தத்துடைய தன்மையை குறைப்பதற்கும் நம்ம என்ன செய்யணும்?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். கோடைக்காலம் வந்தாலே இரண்டு சிரமங்களை பொதுவாக நாம் அதிகமாக சந்திப்போம். ஒன்று, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு காலங்களில் உடல் சூடு, காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சூடு, உணவில் இருக்கக்கூடிய சூடு தன்மை, இது கூட வேலை செய்யும் போது பிரயாணத்தின் போது ஏற்படுகின்ற சூடு தன்மைகள் மிகப்பெரிய அளவு உதிர போக்கை நமக்கு உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். அதே போல மூல நோய், பவுத்திர நோய், ஆசன வாயில் ஏற்படுகின்ற வீக்கம், ஆசன வாயில் ஏற்படுகின்ற கட்டிகள், ஆசன வாயில் ஏற்படுகின்ற அதீத அரிப்புகள், அந்த அரிப்புகளால் ஏற்படுகின்ற காயங்கள்னு இவையும் நமக்கு மிகப்பெரிய அளவில் சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு சிரமத்தையும் இந்த கோடைக்காலம் முழுவதும் கிட்டத்தட்ட மருந்துகளோட உதவி இருந்தாலும் கூட தினசரி ஒரு வலியாக வேதனையாக அனுபவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். 3 மாதம் 6 மாதம் கூட கோடைக்காலத்தால் அவதிப்படுபவர்கள் நம்மில் நிறைய பேர். அப்போ கோடைக்காலத்தில் ஏற்படுகின்ற இந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் உடலில் தேவையற்று உருவாகின்ற அந்த பித்தத்துடைய தன்மையை குறைப்பதற்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு புறம், ஏன் இது சார்ந்த நோய்கள் நமக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் மற்றொரு புறம். பொதுவாக மாதவிலக்கு அப்படிங்கிறது என்ன? கருமுட்டை முதிர்ச்சி அடைந்து கருமுட்டை பையிலிருந்து வெளிவந்து கருக்குழலில் உயிரணுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் உயிரணுவும் கருமுட்டையும் இணையும் போது அந்த இடத்தில் குழந்தை உருவாகிறதையும், ஒருவேளை இவை இணையாமல் போகும்போது, அதற்கான தேவை இல்லாத போது அந்த கருமுட்டை கருப்பைக்கு கொண்டு வரப்பட்டு அழிக்கப்பட்டு கரு வந்தால் தாங்குவதற்கு தேவையான என்ன திசு மாற்றங்கள் கருப்பையில் இருந்ததோ அவை அனைத்தும் அழிக்கப்பட்டு முழுமையாக கருப்பை சுத்தமாகின்ற ஒரு நிகழ்வு தான் மாதவிலக்கு. இந்த மாதவிலக்கு நேரங்களில் கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவது ஒரு புறம், கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டுமல்லாது உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நாளமிலா சுரப்பிகளும் உடலில் இருக்கக்கூடிய மற்ற கழிவுகளும் கூட வெளியேறக்கூடிய ஒரு நிலையை மாதவிலக்கு நேரங்களில் உணர முடியும். கண்களிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகள், தோலிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகள், தலைமுடியிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகள், ஆசனவாயிலிருந்து ஏன் காதுகளிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகள் கூட மாதவிலக்கு நேரங்களில் மிகுதியாக வெளிவருவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த மாதவிலக்கில் நிறைய சிரமங்கள் ஏற்படும் போது, கருப்பை பலமற்று போகும்போது, உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய பலத்தன்மை குறைந்து விடும்போது, கருமுட்டையுடைய வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி சார்ந்த விஷயங்கள் தேவைக்கு ஏற்றாற்போல் இல்லாமல் தேவையற்று நடக்கும்போது, அப்ப மாதவிலக்கில் சீரற்ற நிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒன்று, மாதவிலக்கு சீராக நடக்கிறது, அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் முழுமை பெற்ற மாற்றங்களாக இல்லாமல் போகிறது, அல்லது மாதவிலக்கே சீரற்ற நிலையில் இருக்கிறது அப்படின்னு வரும்போது இந்த ரெண்டு நிகழ்வையும் மாற்றக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம் எடுக்க வேண்டிய முயற்சி. மாதவிலக்கு வராமல் இருக்கிறது அப்படின்னு மாதவிலக்கை தூண்டக்கூடிய மருந்துகளும், அல்லது கரு வளர்ச்சி அடைந்ததா இல்லையா என்று பார்க்காமல் 30 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடக்கூடிய மருந்துகளும் இன்றைக்கு கருப்பையுடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, கருமுட்டையுடைய வளர்ச்சி விகிதத்தை மட்டுமல்ல, இயற்கையாக குழந்தை பேரை அடைய விடாமல் செய்யக்கூடுங்கிற ஆராய்ச்சி முடிவுகள்லாம் இன்றைக்கு நம்மை பயமுறுத்துவதாகவே இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு 30 வயது 32 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட நிறைய பேர் இன்றைக்கு இந்த மாதிரி மாத்திரைகளை கொண்டு கரு அடையாமல் இருப்பதற்கான கருத்தடையாக பயன்படுத்தி வரும்போது கூட மாதவிலக்கு சார்ந்த நோய்களும் மற்ற நோய்களும் அவர்களை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நம்ம செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது, அதே போல இன்றைக்கு ஆசனவாயில் ஏற்படுகின்ற நோய்கள், குறிப்பாக மலம் கழிக்கும் போது ரத்தம் கழிந்து சேர்ந்து கலந்து வரக்கூடிய நோய், மலம் கழித்து முடிந்த பிறகு 2-3 சொட்டுக்கள் இரத்தமாக செல்லுகின்ற நோய், அல்லது மலம் கழிக்கிறோமோ இல்லையோ ஆசனவாயிலிருந்து சீழும் இரத்தமும் கழிவாக கசிந்து கொண்டிருக்கக்கூடிய நோய், பெருங்குடலில் ஏற்படுகின்ற புண்ணின் காரணமாக மலம் இறுகாமல் தண்ணீராக பேதியாக சீத பேதியாக இரத்தத்தோடு கலந்து போகின்ற நோய்கள்னு சொல்லி நிறைய நோய்கள் நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த நோய்களற்ற ஆரோக்கிய வாழ்க்கை நமக்கு தேவை. இது சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள் நாம் செய்ய வேண்டிய முயற்சி வெறும் மருந்துகளாக இல்லாமல் உணவு, நீர், தூக்கம், உடல் சுத்தி, மனசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய 7 தூண்களால் ஆன ஒரு ஆரோக்கியமான வழிப்பாதையோடு இந்த இரத்த மூலம் மற்றும் இரத்த பிரமியத்திற்கு சாப்பிடக்கூடிய கஷாயம், அதாவது பிறப்பன் கிழங்கு, சங்கன் வேர்பட்டை, வெள் அருகு, சிவனார் வேம்பு மற்றும் வேப்பம்பட்டை, இந்த 5 பொருட்கள் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த கஷாயத்தை நம்முடைய ஆரோக்கியத்திற்கான வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசத்தோடு சேர்த்து நாம் பயன்படுத்தும் போது மாதவிலக்கில் இருக்கக்கூடிய கோளாறுகள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகளும் கருப்பை வீக்கமோ இன்றைக்கு சிறு வயதிலேயே 35-40 வயதிலே கூட கருப்பை நீக்க அறுவை சிகிச்சைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அப்ப கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை அப்படின்னு வரும்போது இன்றைக்கு பெரும்பாலும் அந்த அறுவை சிகிச்சைக்கு பின்னால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளும் அந்த அறுவை சிகிச்சை இன்றைக்கு தேவையாங்கிற ஒரு கேள்வியையும் அச்சத்தையும் நம் மனதில் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப கருப்பை மண்டலம் ஆரோக்கியம் அடைய வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்முடைய உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் வெறும் கருப்பை சார்ந்த ஒரு பொருளாக மட்டும் கருப்பையை பார்க்காம உடலுடைய ஆரோக்கியம் சார்ந்த ஒரு முக்கியமான உறுப்பாக பார்த்து நம்ம உடல்ல செரிமான மண்டலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்முடைய ரசதாது, இரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மஜ்ஜை மற்றும் இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் அப்படின்னு ஏழாவதாக வரக்கூடிய அந்த உறுப்புகளுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கக்கூடிய சக்தியாக, சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக நம்முடைய சிகிச்சை முறையை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய உடல்ல கருப்பை மண்டல நோய்களும் கருமுட்டை மண்டல நோய்களும் ஏன் குழந்தையின்மை சார்ந்த நோய்களும் 40 வயது 50 வயது ஆகும்போது மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களும் மெனோபாஸுக்கு பிறகு உடல்ல ஏற்படுகின்ற மாற்றங்களும் கூட நம்முடைய ஆரோக்கியத்தை சார்ந்த மாற்றங்களாக மாற்றிக்கொண்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அந்த வகையில் இன்றைக்கு ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க குறிப்பாக இரத்த மண்டல நோய்களும் பெருங்குடல் மண்டல மற்றும் மலப்பை மற்றும் ஆசனவாய் சார்ந்த நோய்களும் நம்ம உடம்பில் ஏற்படாமல் இருக்க வேண்டும், அல்லது ஏற்பட்டு இருந்தாலும் அதற்கு தீர்வாக 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம் சார்ந்த 7 தூண்களோடு இயற்கையாக உடலுடைய சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய வகையில் திசுக்களுடைய உருவாக்கத்தில் முறையான அணுக்களையும் முழுமை பெற்ற அணுக்களையும் நன்றாக வேலை செய்யக்கூடிய அணுக்களையும் உருவாக்குவதற்கான முயற்சிகளோடு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வளர்சிதை மாற்றத்தின் போது உருவாகின்ற கழிவுகளையும் நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாட்டின் போது உருவாகின்ற கழிவுகளையும் அனைத்தையுமே உடலை விற்று கழிவு நீக்கம் செய்வதற்கு தேவையான முறையான முயற்சியாக நாம் இந்த முயற்சியை மேற்கொண்டோமேயானால் நம்ம உடம்புல நோய்த்தன்மை குறைந்து போவது மட்டுமல்ல, தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல உள்ள நோய் நமக்கு இருந்தாலும் கூட சிரமம் குறைவதை நம்ம பார்க்க முடியும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்லுவோம். ஒரு கொலனோஸ்கோபி பண்ணி பார்த்தோம்னா பெருங்குடல் அனைத்துமே ஒரு பெரிய முட்கொம்பை வைத்து கீறியது போல ஆங்காங்கே கடுமையான காயங்களோடு வீங்கி போய் ரத்தம் சீழும் வந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். அந்த நோய்க்கு இன்றைக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் பெரும்பாலும் ஊக்க மருந்துகள் சார்ந்த சிகிச்சைகளும் வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துத்தான் ஆக வேண்டும்னு சொல்லக்கூடிய வழிமுறைகளோடு நிறைய ஸ்டீராய்டு மருந்துகள் கொண்ட சிகிச்சைகளும் தான் இன்னைக்கு கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். இந்த சிகிச்சைகளை அந்த நோயுடைய தன்மையை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்ம முதலில் எடுக்கக்கூடிய முயற்சி அந்த இடத்தில் காயங்களை உருவாக்கக்கூடிய பித்தம் சார்ந்த காரணிகளையும் வறட்சியை உருவாக்கக்கூடிய வாதம் சார்ந்த காரணிகளையும், பெருங்குடல் வாதத்துடைய மிகப்பெரிய ஸ்தானமாக இருக்கிறதுனால, அடிப்படை உறுப்பாக பெருங்குடல் இருக்கிறதுனால, பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை அதே நேரத்தில் உடலுக்கு பாதிப்பு இல்லாமல் வெளியேற்றி அந்த உறுப்புடைய செயல்பாடுகளை சீராக்கக்கூடிய முயற்சிகளும் தான் இன்றைக்கு இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோயை கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யும். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் என்னதான் எடுத்துக்கிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட உணவை சாப்பிடும் போதோ, மன அழுத்தம் இருக்கும் போதோ, பிரயாணங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும் போதோ நம்முடைய சிரமங்கள் அதிகமாகிறது நம்ம பார்க்கணும். அந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த பிறப்பன் கிழங்கு, சங்கன் வேர்பட்டை, வெள் அருகு, சிவனார் வேம்பு, வேப்பம்பட்டை இவை அனைத்தையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு. இது கூடவே உடலியல் மற்றும் வாழ்வியல் கோட்பாடுகள், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழிமுறைகள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 அடிப்படை தத்துவங்களை நம்முடைய வாழ்வில் இணைத்து ஒரு முழுமை பெற்ற முயற்சியாக நம்மால் செய்ய முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா Dr.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Dr.SHREEVARMA ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.